கங்கணபதைய நமகா ஸ்ரீ குருபியோ நம அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் துலா மாசம் ஆஸ்வினம் ஐப்பசி ஐந்தாம் தேதி பிற வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் சூரிய சூரியோதயம் காலை ஆறு மணி சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஆறு திதி சுக்லபக்ஷ பிரதமை இரவு எட்டு பதினேழு வரை அதன் பின்னர் த்விதியை நக்ஷத்திரம் ஸ்வாதி காலை ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் விசாகம் யோகம் பிரீதி காலை நான்கு ஐந்து வரை அதன் பின்னர் ஆயுஷ்மான் கரணம் கிமிஸ்துக்னம் காலை ஏழு நான்கு வரை அதன் பின்னர் பவம் இரவு எட்டு பதினேழு வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஆறு மணி வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஆறு முதல் ஏழு மணி வரை சுபமான காலம் அமிர்த காலம் பிற்பகல் மூன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் ஐந்து நாற்பத்தி ஏழு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி எட்டு முதல் ஐந்து பதினாறு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டு முப்பத்தி எட்டு வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி ஆறு முதல் ஆறு பதினொன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி முழு தினமும் துலாம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகு காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்று முதல் ஒன்று இருபது வரை யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் எட்டு ஐம்பத்தி எட்டு வரை குளிகை காலை பத்து இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று ஐம்பத்தி மூன்று வரை புதன்கிழமை வரசூலை வடக்கு மற்றும் வடகிழக்கு பதினாறு நாளிகை பரிகாரம் பால் புதன்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குருஹோரை பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரை குரு ஹோரை இரவு ஏழு முதல் பத்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திர ஹோரை செயத்தகுந்த சுபகாரியங்கள் கலை பயில புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ, ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರತ್ದೌ ತುಲೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಪ್ರತಿಪತುಬಿ ಅದನ್ ಪಿನ್ನ தவீயம் வாசர சௌமியவாசரயுக்துவாதிநத்திரயுக்தின்னர் விஷாக்கிரீத்தி நாகயுக்தம் அதன் பின்னர் ஆயுஷ்மா கின்ஸ்துன்கரணயுக்தம் அதன் பின்னர் பவ அதன் பின்னர் பாலவ एवंगुन, सकल विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः